Hello friends, welcome to SAMJOE Academy. நம்ம சேனலில் T N P S C தமிழுக்கு நியூ சிலபஸ் அடிப்படையில் இருக்கக்கூடிய டாபிக் வைஸ் பிஒய்க்கு பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்கக்கூடிய பிஒய்க்கு ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம இது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஸ்கூல் புக் கண்டென்ட் பார்த்துடலாம். ஸோ ரெண்டு பேஜ் வந்து இருக்குது. ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். குவிந்து குவித்து, சேர்ந்து சேர்த்து. ஸோ இதெல்லாமே கிட்டத்தட்ட சேமான வார்த்தைகள் மாதிரி இருக்குது. பட் அந்த ஒரு சில வார்த்தைகள் ஒரு சில எழுத்து வந்து மாறுறது மூலமாக அதோடைய டோட்டல் மீனிங்கே மாறுது இல்லையா? குவிந்து இந்த இடத்துல இந்து வந்திருக்கு, இந்த இடத்துல இத்து வந்திருக்கு, அவ்வளோதான். பட் ஆனால் குவிந்து அப்படிங்கிறதுக்கும் குவித்து அப்படிங்கிறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. ஸோ இதுதான் இரு வினைகள். அதோடைய பொருள் வேறுபாடு தெரிஞ்சு அதை வந்து கரெக்டான இடத்துல நம்ம சூஸ் பண்ணணும். அதே மாதிரி தான் சேர்ந்து சேர்த்து, பணிந்து பணித்து, பொருந்து பொறுத்து, மாறு மாற்று. ஓகேவா? ஒன்று வந்து எடுத்துக்காட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. விரிந்தது விரித்தது அப்படிங்கிறது. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. ஸோ இந்த இடத்துல தான் வந்து விரிந்தன வரலாம். பூவின் இதழ்கள் விரித்தது சொல்ல மாட்டோம் இல்லையா? பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தான் தோகையை விரித்தது அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி அதோடைய பொருள் வந்து வேறுபாடு தெரிஞ்சு நம்ம வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இன்னுமே ஒன்று பார்க்கலாம் பாருங்கள். நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் டேஸ் யாவும் அரசுக்கே சொந்தம். நெகிழி பொருட்களை மண்ணுக்கு அடியில் டேஸ் நிலத்தடி நீர்வளத்தை குன்று செய்யும். புதையல் புதைத்து. ஃபர்ஸ்ட் ஒனுக்கு புதையல் வரும் இல்லையா? நிலத்துக்கடியில் கிடைக்கும் புதையல் யாவும் அரசுக்கே சொந்தம். நெகிழி பொருட்களை மண்ணுக்கடியில் புதைத்தல் நிலத்தடி நீர்வளத்தை குன்று செய்யும். நெக்ஸ்ட் பாருங்க, சுடுதல் சுட்டல்னு சொல்லிட்டு ரெண்டு வினைகள் இருக்குது. காட்டு விலங்குகளை சுடுதல் தடை செய்யப்பட்டுள்ளது. செய்த தவறுகளை சுட்டல் திருந்த உதவுகிறதுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க, தொடுத்தல் தொடுதல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வினைகள் இருக்குது. காற்றின் மெல்லிய தொடுதல், ஓகேவா? தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. கைகளின் நேர்த்தியான தொடுத்தல் பூக்களை மாலையாக்குகிறதுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க, காணுதல் காட்சி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வினைகள் இருக்குது. பசுமையான காட்சியை காணுதல் கண்ணுக்கு நல்லது. நெக்ஸ்ட் பாருங்க, நடித்தல் நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வினைகள் இருக்கு. பொது வாழ்வில் நடித்தல் கூடாது, நடிப்பில் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. ஸோ இந்த மாதிரி பிவைக்குள்ள இனிமேல் வந்து வித்தியாசமாக கேள்விகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டு ரெண்டு வினைகள் கொடுத்துருக்குறாங்க. பணிந்து பணித்து. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் பி வந்து கரெக்டாக இருக்குது. இறைவனை பணிந்து செல்ல வேண்டும் என பெற்றோர் பணித்தனர். ஓகேவா? பணித்தனர் அப்படின்னா ஸோ கட்டளையிட்டனர், ஸோ அந்த மாதிரி வரும் இல்லையா? இறைவனை பணிந்து செல்ல வேண்டும் என பெற்றோர் பணித்தனர். ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக பணித்தல் வராது இல்லையா? இறைவனை பணித்தால் பெற்றோர் பணிந்தனர். ஸோ சென்டென்ஸே வந்து ராங்காக தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கேயும் பெற்றோரை பணிந்து இறைவனை பணித்தனர். ஸோ இதுவுமே தப்பாக தான் இருக்குது. பணிந்து செஞ்சால் இறைவனை பணியலாம், இதுவுமே தவறாக தான் இருக்குது. சரியான தொடர் வந்து ஆன்சர் ஆப்ஷன் பி சொல்லலாம்.
நெக்ஸ்ட்டு மாறு மாற்றி. இது வந்து கரெக்டாக இருக்கக்கூடிய சென்டென்ஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஏ மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றி கொண்டார். நெக்ஸ்ட்டு இது வந்து ஸ்கூல் புக்கில் பார்த்தோம் இல்லையா, அதே தான். மழை காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தொகை விரித்தது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அதே தான் கேட்டிருக்காங்க. விரிந்தது விரித்தது, இது வச்சு வரக்கூடிய சென்டென்ஸ் இது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ மழை பெய்ததால் பூவின் இதழ் விரிந்தது, மயில் தொகையை விரித்தது. ஸோ இது என்ன அப்படின்னா பூவின் இதழ்கள் வந்து அதுவாகவே விரியுது. ஸோ அதுவாகவே விரிந்தது. மயில் வந்து மயில் வந்து விரிக்குது. ஓகேவா? ஸோ விரிந்தது விரித்தது ரெண்டுக்குமே வந்து வித்தியாசம் இருக்குது. இது தானாகவே விரியுது, இது வந்து மயில் வந்து விரிக்குது. ஸோ இல்லையா, பூவின் இதழ் விரிந்தது, மயில் தொகையை விரித்தது. நெக்ஸ்ட்டு நீங்கு நீக்கு. நீங்கு நீக்கு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு. ஸோ இதில் பாருங்கள், தவறான தொடரை தெரிவு செய்ய கொடுத்துருவாங்க. கேள்வியை ஃபுல்லாக படிக்கணும். இரு வினைகளின் வேறுபாடு அறிந்து தவறான தொடரை தெரிவு செய்ய. தவறான தொடர் வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி. இதை வாசித்தாலே தெரியும். என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு. ஸோ தவறு. ஓகேவா? என் பெயரை நீக்க நினைத்தால் நீக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஸோ தவறாக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், என் பெயரை நீக்கியவுடன் பள்ளியை விட்டு நீங்கு. கரெக்டாக தான் இருக்குது, தவறு எதுவும் இல்லை. நெக்ஸ்ட் பாருங்கள், இக்குழுவை விட்டு நான் நீங்க வேண்டுமானால் என் பெயரை நீக்கு. இதுவுமே கரெக்டாக தான் இருக்குது. தவறான பதிவுகள் நீங்க வேண்டுமென்று நினைத்து நீக்கிவிட்டேன். ஸோ இதுவுமே கரெக்டாக தான் இருக்குது. தவறான தொடர் வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு சேர்ந்து சேர்த்து, இது வச்சு வரக்கூடிய தொடர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி அனைவரும் ஒன்று சேர்ந்து சிதறியுள்ள விறகினை சேர்த்து பல கட்டுகளாக கட்டினர். நெக்ஸ்ட்டு புதைந்து புதைத்து. ஆப்ஷன் ஏ தான் ரைட்டு. ரவி மண்ணில் புதைந்த பொருளை எடுத்து பொருளை புதைத்து வைத்தான். நெக்ஸ்ட்டு அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க தொடுதல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ கொடுக்கலாம். காற்றின் மெல்லிய தொடுதல். காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல தொடுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு வரணும் இல்லையா? கைகளின் நேர்த்தியான தொடுத்தல் பூக்களை மாலையாக்குகிறது. சூடான பொருளை கையால் தொடாமல் இருக்க வேண்டும் சொல்லிட்டு வரலாம். இந்த இடத்துல தொட்டால் சினுங்கி ஒரு வகை தாவரம். ஸோ தொடுதல் அப்படின்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தான் வரும். நெக்ஸ்ட்டு விரிந்தது விரித்தது. ஸோ இது வந்து அகைன் ரிப்பீட் ஆகிருக்குது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு பணிந்து பணித்து.
பணிந்து பணித்து. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன். அமைச்சர் உதவித்தொகையை வழங்குமாறு அதிகாரிகளை பணித்தார். நெக்ஸ்ட்டு, சூரியன் டேஸ் நேரத்தில் நான் பொருளை டேஸ் வைத்தேன். மறைந்து மறைத்து. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டாக இருக்கும். சூரியன் மறைந்த நேரத்தில் நான் பொருளை மறைத்து வைத்தேன். நெக்ஸ்ட் ஒன் பணிந்து பணித்து. ஸோ அதுக்கான மீனிங் வந்து கேட்டுக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் பி சொல்லலாம். பணிந்து அப்படின்னா கட்டுப்படுதல். ஓகேவா, கீழ்ப்படிகிறது சொன்ன மாதிரி சொல்லுவோம் இல்லையா, கட்டுப்படுதல். பணித்து அப்படின்னா உத்தரவிடுதல். நெக்ஸ்ட்டு, மலைமுகட்டில் மேகம் டேஸ் அதை பார்க்கும் மனங்கள் செல்ல டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ சொல்லலாம் இல்லையா, மலைமுகட்டில் மேகம் தங்கும் அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும் சொல்லலாம். தங்கும் தயங்கும், ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு தங்கும். ஓகேவா, மலைமுகட்டில் மேகம் தங்கும் அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். நெக்ஸ்ட்டு பணிந்து பணித்து. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, பெரியோர்களிடம் பணிந்து நடக்க வேண்டும் என்று ஆசிரியர் பணித்தார். மாறு மாற்று. ஆப்ஷன் பி, மனிதராக மாறு மற்றவரையும் மாற்று. ஓகேவா. நெக்ஸ்ட்டு சேர்ந்து சேர்த்து. ஆன்சர் ஆப்ஷன் பி, மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் சேர்த்து வைத்தார். ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக தப்பு தான். இந்த இடத்துலையும் ஆசிரியர் சேர்ந்து வைத்தார் கண்டிப்பாக வராது, சேர்த்து வைத்தார் தான் வரணும். ஸோ த சரியானது வந்து ஆன்சர் ஆப்ஷன் பி சொல்லலாம். நெக்ஸ்ட்டு விரிந்தது விரித்தது. ஸோ ஆல்ரெடி பார்த்துருப்போம் இல்லையா, ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. ஸோ அகைன் பாருங்கள், அது வந்திருக்குது. நெக்ஸ்ட்டு சேர்ந்து சேர்த்து. ஸோ இப்போ பார்த்தது தான் ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அகைன் விரிந்து விரித்து வந்திருக்குது. நெக்ஸ்ட்டு பொருந்து பொறுத்து. ஆப்ஷன் பி, விடையினை சரியாக பொருத்தி வேலையில் பொருந்து. விடையினை சரியாக பொருத்தி வேலையில் பொருந்து. நெக்ஸ்ட்டு அறுத்து அருந்து. ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கொடுத்துருக்குறாங்க. கதிர் அறுத்த போது விரல் அருந்தது. ரைட்டா, கதிர் வந்து அருந்தது வரக்கூடாது, கதிர் அறுத்த போது விரல் அருந்தது அப்படிங்கிறது ரைட் ஆன்சர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு விலை விழை. வினைகளின் பொருள் வேறுபாடாக கொடுத்துருக்குறாங்க. பட் இது வந்து மயங்கொலி பிழையில் கூட வரும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, விலை அப்படின்னா பொருளின் மதிப்பு, இந்த விலை அப்படின்னா உண்டாக்குதல்.
உண்டாக்குதல் இல்லையா? அந்த விளைனா உண்டாக்குதல். விரும்பு அப்படின்னா இந்தெல்லாம் வந்துடும், சிறப்புலாம் வந்துடும் இல்லையா? விளை அப்படின்னா விரும்பு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பணிந்து பணித்து. ஆன்சர் ஆப்ஷன் சி, மன்னன் வேலை செய்ய பணித்ததால் மக்கள் பணிந்து வேலையை தொடர்ந்தனர். நெக்ஸ்ட்டு அழித்து அழிந்து. அழித்து அழிந்து. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான். நெக்ஸ்ட்டு பணிந்து பணித்து. ஆப்ஷன் டி, பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார். பெரியோரை பணிந்து, இந்த இடத்துல கண்டிப்பாக பணித்து வராது, ரைட்டா? பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார். நெக்ஸ்ட்டு சேர்த்து சேர்ந்து. ஆப்ஷன் பி, சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர். நெக்ஸ்ட் ஒன், காலையில் காலை ஒளியினில் மலர் இதழ் டேஸ், சோலை பூவினில் வண்டினம் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ சொல்லலாம். காலை ஒளியினில் மலர் இதழ் அவிழும், சோலை பூவினில் வண்டினம் கவிழும். ஸோ இது எல்லாமே பார்த்து தான் பணிந்து பணித்து. ஆப்ஷன் ஏ சொல்லலாம். ஆசிரியர் வகுப்புக்கு வர பணித்தவுடன் மணி பணிந்தான். அடங்கு அடக்கு. ஆப்ஷன் சி, ஆசிரியர் அடங்கியதா அடக்கியதால் சொல்லிட்டு வரணும். ஓகேவா? அது தவறு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. ஆசிரியர் அடக்கியதால் மாணவன் அடங் மாணவர் அடங்கினர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? ஸோ இல்லை அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டாக இருக்கும். ஆசிரியர் அடக்க மாணவர் அடங்கினர். ஸோ இது வந்து தவறாக இருக்குது. சரி, கரெக்டானது வந்து answer option D. So sorry, question வந்து நல்லா ரீட் பண்ணலை. பிழையான தொடர் வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, பிழையான தொடர் பிழையான தொடர் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி தான். சரியானது பாருங்கள், காவலர் அடக்க திருடர்கள் அடங்கினர், கரெக்டாக தான் இருக்குது. மனத்தை அடக்கினால் ஆசை அடங்கும், இதுவுமே கரெக்டாக தான் இருக்குது. ஆசிரியர் அடக்க மாணவர் அடங்கினார், இதுவும் கரெக்டாக தான் இருக்குது. பிழையான தொடர் அப்படின்னா ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு பொருத்தமான வினையை எடுத்துழுதுக. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்துவிட்டான், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை. ரைட்டா? ஸோ இந்த வா சென்டென்ஸுக்கு ஆப்டான வேர்ட்ஸ் வந்து ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு கல்வியின் சிறப்பை டேஸ் மாணவன்.
ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி சொல்லலாம். கல்வியின் சிறப்பை உணர்ந்த மாணவன் சக மாணவர்களுக்கு உணர்த்தி சென்றான். நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் டி, கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வனைந்தான். கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வனைந்தான். நெக்ஸ்ட்டு குவிந்து குவித்து. ஸோ இதுக்கு ஆப்ஷன் பி, சந்தையில் குவிந்த குப்பையை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். குவிந்த குப்பையை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். அடுத்தது தொடுத்தல் தொடுதல். சரியான இணை கேட்டிருக்கிறாங்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, தொடுத்தல் அப்படின்னா அணிதல் அப்படிங்கிற மீனிங் வரும் இல்லையா? தொடுத்தல்னா அணிதல், மாலை தொடுத்தான், ஓகேவா, மாலை அணிந்தான் அப்படின்னு சொல்லலாம். தொடுதல் அப்படின்னா தீண்டுதல். ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு மறைந்து மறைத்து சரியான தொடர்களை தேர்ந்தெடு. ஸோ ஆப்ஷன்ஸ் படி பார்த்தோம்னா ஏதோ ரெண்டு சென்டென்ஸ் வந்து சரியாக இருக்குது. மறைந்து மறைத்து, மறைந்து வச்சு ஒரு சென்டென்ஸ், மறைத்து வச்சு ஒரு சென்டென்ஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, பசி கண்ணை மறைத்தது கரெக்டாக இருக்குது. உணவு கண்டதால் பசி மறைந்தது. ஸோ இதுவுமே கரெக்டாக இருக்குது. கசி ப பசி கண்ணை மறைந்தது வராது இல்லையா? உணவு கண்டதால் பசி மறைந்தது எதுவுமே வராது. சரியானது வந்து ஃபஸ்ட்டும் செகண்டும். ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு பொருள் வேறுபாடு அறிக. பழக்கலவை டேஸ் ஜாடியில் தண்ணீரை டேஸ். ஸோ இதில் கொடுத்துருக்கிறதே தான் வரும். பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். நெக்ஸ்ட்டு சேர்ந்து சேர்த்து பொருள் வேறுபாடு அறிந்து தவறான வாக்கியத்தை சுட்டுக. ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, ராமுவை பள்ளியில் சேர்த்தனர் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். பட் இங்கே சேர்ந்தனர் இருக்குது. ஸோ அதான் தவறானது. ஸோ மற்றெல்லாம் பாருங்கள், ராமு ஊருக்கு போய் சாரி ஊருக்கு போய் சேர்ந்தேன் ரைட்டாக இருக்குது. சங்கவை கல்லூரியில் சேர்ந்தால் கரெக்டாக இருக்குது. அவன் பணம் சேர்த்தான் கரெக்டாக இருக்குது. தவறானது வந்து answer option D. Then next பொருந்து பொறுத்து. பொருந்து இணை வந்து கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் படி பார்த்தோம்னா ரெண்டு வந்து சரியாக இருக்குது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி கொடுத்துருக்குறாங்க. மின் விசையை பொருந்து, மின் விசையை பொறுத்து அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ச தவறாக இருக்குது. நல்லாரோடு பொருந்து, இது வந்து கரெக்டாக தான் இருக்குது. நல்லாரோடு பொருந்து அப்படின்னா சேர் அப்படின்னு அந்த மாதிரி மீனிங் இல்லையா? நல்லாரோடு சேர், நல்லாரோடு பொருந்து, அது கரெக்டாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பொருளோடு பொறுத்து, இது வந்து கரெக்டாக தான் இருக்குது. பொருளோடு பொறுத்து கரெக்டாக தான் இருக்குது. தீயவரை பொறுத்து, ஸோ வந்து மீனிங்ஃபுல்லாகவே இல்லை. ஸோ சரியானது ரெண்டு மற்றும் மூன்று, ஆன்சர் ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு சீரிய சீரிய.
ஸோ இது வந்து மயங்கொலி பிள்ளைன்னு கூட சொல்லலாம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. இந்த சீரிய அப்படின்னா பெருமை பெற்ற அப்படிங்கிற மீனிங். இந்த சீரிய அப்படின்னா கோபம் கொண்ட. Answer option D. அடுத்தது ஈந்தாள் ஈன்றாள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஈந்தாள் அப்படின்னா கொடுத்தாள், ஈன்றாள் அப்படின்னா பெற்றெடுத்தாள். நெக்ஸ்ட்டு பொழிகின்ற பொழிகின்ற. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொழிகின்ற அப்படின்னா தருகின்ற. இந்த பொழிகின்ற அப்படின்னா சிறந்து விளங்குகின்ற. ஓகேவா? பொழிகின்ற பொலிவு சொல்லுவோம் இல்லையா, சிறந்து விளங்குகின்ற. நெக்ஸ்ட்டு இருவினைகளின் பொருள் வேறுபாடு உரி உரி. ஸோ இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இந்த உரி அப்படின்னா உரிக்கிறது, கழற்று அந்த மாதிரி மீனிங். இந்த உரி அப்படின்னா தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படுது. ஸோ பார்த்துக்கோங்க, உரி உரி. நெக்ஸ்ட்டு அருந்து அருந்து. ஸோ இதுவுமே வந்து மயங்கொலி பிழை மாதிரி தான். அருந்து அருந்து. ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு ஒன் குடி துண்டுபட்டு. அதாவது இந்த அருந்து அப்படின்னா அருந்துதல், குடித்தல் அந்த மாதிரி மீனிங். இந்த அருந்து அப்படின்னா ரெண்டாக வந்து அருந்து விட்டது, அந்துட்டு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி துண்டுபட்டு. ஸோ அந்த மாதிரி மீனிங் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு இரத்தல் இரத்தல். எல்லாமே இருவினைகளின் பொருள் வேறுபாடு அந்த மாதிரி டாப்பிக்கில் தான் கொடுத்துருக்குறாங்க, அதை ஆட் பண்ணியிருக்கிறேன். சாரி. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி கொடுக்கலாம். இந்த இரத்தல் அப்படின்னா கையேந்துதல். ஓகேவா, இரத்தல். இந்த இரத்தல் அப்படின்னா மரணம். நெக்ஸ்ட்டு இறங்கு இறங்கு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இந்த இறங்குனா இரக்கம், கருணை காட்டு. இந்த இறங்கு கீழே வா. நெக்ஸ்ட்டு பணிந்து பணித்து. ஆப்ஷன் ஏ பணிந்து. பணிந்து அப்படின்னா கீழ்ப்படிந்து நடக்கிறது, கட்டுப்பட்டு நடக்கிறது, பணிவுடன் நடக்கிறது. இந்த பணித்து அப்படின்னா கட்டளை இடுதல். நெக்ஸ்ட்டு அகெயின் பணிந்து பணிந்து வச்சு வேற கேட்டுக்கிறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தாள். நெக்ஸ்ட்டு அகெயின் பணிந்து பணித்து தான் சரியான தொடர்களை தேர்க. ஸோ ஆப்ஷன்ஸ் படி பார்த்தோம்னா ரெண்டு வந்து கரெக்டாக இருக்குது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தலைவர் பணித்த வேலையை தொண்டன் பணிந்து செய்தான். கரெக்டாக தான் இருக்குது. தலைவர் பணிந்த வேலையை, ஸோ தவறாக இருக்குது. தலைவர் பணித்ததால் தொண்டன் பணிந்தான், இதுவுமே கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பணிந்ததால் வராது. ஸோ சரியானது ஃபஸ்ட்டும் தேர்டும் ஆப்ஷன் ஏ. Then next so இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி சி தான் வரும். மேலே பார்த்தோம்னா அதே மாதிரி தான். முதலாளி தான் வந்து பணிப்பார் இல்லையா, பணித்தல், கட்டளை இடுதல் அந்த மாதிரி. தொழிலாளி வந்து பணிந்து நடப்பாங்க. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி. Then next பரி பரி. இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி. பரி அப்படின்னா இறங்கு, பரிவு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மீனிங். இந்த பரி அப்படின்னா அபகரித்தல். அடுத்தது பெரு பெரு.
ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் ஏ பெரு அப்படின்னா பெரிய செயல், இந்த பெரு அப்படின்னா மதிப்பு பெரு, பெறுதல் அந்த மாதிரி மீனிங். நெக்ஸ்ட்டு கலைத்தல் களைத்தல். ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி. இந்த கலைத்தல் அப்படின்னா அழித்தல்னு சொல்லிட்டு பொருள்படுது. இந்த கலைத்தல்னா சோர்வு, ஓகேவா, சோர்தல். ஸோ இந்த கலைத்தல் அப்படின்னா கலைக்கிறது, அழிக்கிறது. ஸோ அந்த மாதிரி பொருள் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பணித்து பணிந்து. ஸோ இதுக்கு கண்டிப்பாக ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டாக இருக்கும். தலைவர் தொண்டர்களை பணித்தார், ஓகேவா, தொண்டர்கள் பணிந்தனர். நெக்ஸ்ட்டு குவிந்து குவித்து. ஆப்ஷன் டி அமைச்சர் பதவியேற்றவுடன் பாராட்டுகள் குவிந்தன, ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். நெக்ஸ்ட்டு விலை விளை. Option B. Next பணிந்து பணித்து பொருள் கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பணிந்து அப்படின்னா அடங்கி, இந்த பணித்துனா கட்டளை. ஸோ அவ்வளோதான் இதோட இரு வினைகளின் பொருள் அறிதல் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்கக்கூடிய பிஒய்க்கு ஃபுல்லாகவே பார்த்துருந்தோம். அண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.